நாம் குடிக்கும் தண்ணீர் முதலில் வாய்க்குள் செல்கிறது. உணவுக் குழாய் வழியாக தண்ணீர் மெதுவாக வயிற்றை அடைகிறது. வயிறு தண்ணீரை செரிமானம் செய்யாமல் அடுத்த இடத்திற்கு அனுப்பும். சிறுகுடலில் தான் தண்ணீர் இரத்த ஓட்டத்தில் கலக்கத் தொடங்குகிறது. இரத்தத்தின் மூலமாக தண்ணீர் உடல் முழுவதும் பயணம் செய்கிறது. ஒவ்வொரு செல்லுக்கும் தேவையான புத்துணர்ச்சியை தண்ணீர் வழங்குகிறது. உடல் வெப்பத்தை சீராக வைக்கத் தண்ணீர் வியர்வையாக வெளியேறும். சிறுநீரகங்கள் இரத்தத்தில் உள்ள கழிவுகளை தண்ணீருடன் பிரித்தெடுக்கும். தேவையற்ற கழிவுகள் சிறுநீர் வழியாக உடலில் இருந்து வெளியேறும். நிறைய தண்ணீர் குடியுங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள்.